எல்லோருக்கும் வணக்கம். கடந்த 2 நாளுமே நிஃப்டி வந்து ஒரு இறங்கு முகத்தில் தான் வந்துட்டுருக்கு. இன்றைக்கான மார்க்கெட்டில் நிஃப்டி வந்து ஒரு 75 புள்ளிகள் வந்து சரிவடைஞ்சு 24,574 முடிவடைஞ்சிருக்கு. இன்றைக்கி நைட்டு மிட் நைட்லேருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா 25% டேரிஃப் டேக்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா அமலுக்கு வருது. இது 25% தான் வருதா, இதை விட அதிகமாக டேரிஃப் டேக்ஸ் அறிவித்தா மார்க்கெட்டில் அடுத்தது என்ன நடக்கும், அப்படி கீழே வரும்பொழுது சப்போர்ட் எடுத்து எங்கேருந்து ரீட்ரேஸ்மெண்ட் ஆகி மேலே வரும், அப்படி மேலே வந்துச்சு அப்படின்னா ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே ஆக்ட் ஆகும், நாளைக்கான market weekly expiry, buy above sell below, இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ கடந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நிஃப்டி வந்து ஒரு இறங்கு முகமாக தான் வந்துகிட்ருக்கு. ஓரளவுக்கு இறங்கு முகமாக வந்து இப்போ வந்து ஒரு பாட்டம் லெவலில் வந்து இருக்குது. 24,500 ரேஞ்சிலே வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ இருக்குது. இது வந்து ஒரு பாட்டம் லெவல். இந்த லெவல்ஸை விட்டுடுச்சு அப்படின்னா அடுத்தது இன்னும் வந்து ஒரு 500 பாயிண்ட்ஸ் வந்து டவுன் ஆகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இப்போ நாளைக்கான market வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கான market வந்து ஒரு மைனஸில் தான் மேலே போக முடியலை. காலையில் ஓப்பனே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு ஃப்ளாட் ஓப்பன் தான். ஃப்ளாட் ஓப்பன் ஆனாலும் 650க்கு மேலே மார்க்கெட்டால் ஸ்டடி பண்ண முடியல. அடுத்தது 600 கீழே விட்ட உடனே வந்து பார்த்தோம் அப்படின்னா கீழே அதுக்கு கீழே வந்து ஒரு 60 பாயிண்ட் 540 வரைக்கும் வந்துட்டு திரும்ப அங்கேருந்து ரீஷூட்டப் ஆகி திரும்ப அந்த 630 40 வரைக்கும் மேலே போயிருக்கு. திரும்ப அதுக்கு வரைக்கும் போய்ட்டு திரும்பவும் கீழே வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. 600 உடச்சி தான் வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. ஏன்னா கடந்த வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்க அப்படின்னா 600 கீழே தான் 24,600 கீழே தான் வந்து க்ளோஸ் ஆச்சு. திரும்பவும் அந்த 24,600 கீழே தான் வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. ஏன்னா நாளைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பிக் ஃபாலும் இருக்கிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. Depends upon the tariff tax. Tariff tax நெகட்டிவாக இருந்துச்சு அப்படின்னா market வந்து இந்த ரேஞ்ச், அதாவது 24,000 கூட வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இப்போ நாளைக்கான மார்க்கெட்டில் வந்து சப்போர்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 24,500 வந்து ஒரு சப்போர்ட் ஆகவும், அடுத்தது வந்து 24,450 வந்து ஒரு சப்போர்ட் ஆகவும், அதை உடச்சது அப்படின்னா 24,380 வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். இதெல்லாமே கீழே வந்து சப்போர்ட் ஜோன்ஸ். அதேமாதிரி மேலே market வந்து ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா 24,680 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு, அடுத்தது 24,740 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு, அடுத்தது 24,800 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ். இது வந்து மேலே அப்சைடுக்கான வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோனு. இப்போ சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் பார்த்தாச்சு. இப்போ நாளைய மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் intraday levels buy above sell below. ஏன்னா இன்றைக்கி நைட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 25% டேரிஃப் டேக்ஸ் வந்து அமுலுக்கு வருது. இது 25% வந்துருச்சு அப்படின்னா மார்க்கெட்டில் வந்து ஒரு பெரிய இம்பேக்ட் வந்து இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இல்லை. இதை விட இன்னும் அதிகமாக டேரிஃப் டேக்ஸ் இன்னும் ஒரு 10% சேர்த்து வருது அப்படின்னா கொஞ்சம் ஒரு இம்பேக்ட் வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது.
இருந்தாலும் நாளைக்கான மார்க்கெட்டை பொறுத்த வரைக்குமே இன்றைக்கான market வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு ரேஞ்ச் பவுன்லேயே வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து 600 தான் வந்து மிட் பாயிண்ட் கொடுத்துருந்தோம். அது கீழே ஒரு 50 பாயிண்ட் 60 பாயிண்ட் கீழே வந்திருக்கு. அதேமாதிரி மேலே வந்து ஒரு 30-40 பாயிண்ட் போயிருக்கு. இருந்தாலும் இந்த சைடுவேஸ்லேருந்து நாளைக்கு market ஏதாச்சும் ஒரு கிளியர் ட்ரெண்ட் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஏன்னா இப்போ இன்றைக்கான market மூவ்மெண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஹையிலேருந்து திரும்ப வந்து லோ வந்திருக்கு. திரும்ப அந்த இடத்துல சப்போர்ட் எடுத்து மேலே போயிருக்கு இந்த 550 ரேஞ்சில். திரும்பவும் இந்த 540 இந்த 550 ரேஞ்சு வந்துட்டு இங்கேருந்து திரும்ப க்ளோசிங்கில் வந்து மேலே ஏற்றி தான் ஒரு 25 பாயிண்ட் 50 24 574 வந்து க்ளோஸ் வச்சுருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த க்ளோசிங் லெவல், இந்த க்ளோசிங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு புல்லிஷ் பேட்டர்னில் தான் வந்து காட்டுற மாதிரி இருக்குது. இந்த புல்லிஷ் இந்த ட்ரெண்ட் லைன் பாருங்கள், இது வந்து ஒரு புல்லிஷ் பேட்டர்ன். அதாவது இன்னைய market மூவ்மெண்ட்டை வச்சு தான் நாளைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல ஏற்கனவே இந்த பாட்டம் இன்றைக்கி வந்துட்டு திரும்ப ரிவர்ஸ் ஆகிருக்கு. திரும்ப செகண்ட் டைமும் இந்த இடத்துல வந்துட்டு மேலே ரிவர்ஸ் ஆகி தான் க்ளோஸ் வச்சுருக்கு. நாளைய மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இந்த லெவல்ஸ், அதாவது 24,530 இதுக்கு இந்த ரேஞ்சை விட்டுட்டு market சஸ்டெயினாக கீழே இருக்குங்கிற பட்சத்தில் அடுத்தது இங்கே தான் வரும். 500 480 market வந்து கீழே வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. அதே மாதிரி market நல்ல புல்லிஷ் அப்படின்னு வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த லெவல்ஸ்க்கு மேலே போகணும். 24,640 இந்த லெவல்ஸ்க்கு மேலே போனால் தான் நல்லா புல்லிஷ் போகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இப்போ நாளை மார்க்கெட்டை பொறுத்த வரைக்குமே இந்த நியூஸை பேஸ் பண்ணி தான் இருக்குது. இந்த நியூஸ் பாசிட்டிவாக இருந்துச்சு அப்படின்னா market இங்கேருந்து சப்போர்ட் எடுத்து நல்லாவே புல்லிஷ் ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. 700, 750, 800 வரைக்குமே போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அதே மாதிரி market வந்து நெகட்டிவ் நியூஸாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு கேப் டவுன் கிடச்சிது அப்படின்னா 480 இந்த மாதிரி ரேஞ்செலாம் கேப் டவுன் கிடச்சிது அப்படின்னா சடனாக இங்கேருந்து ஒரு பவுன்ஸ் வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. ஒரு கேப் டவுனில் அதாவது 500 உடைச்சி 450லேருந்து 480, 24,450 டு 480 இந்த ரேஞ்சில் ஒரு கேப் டவுனில் ஓப்பன் ஆகும் பட்சத்தில் சடனாக ஒரு மேலே பவுன்ஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி பவுன்ஸ் ஆகி மேலே வரும்பொழுது திரும்ப இந்த 600, 620 இந்த ரேஞ்ச் வரைக்கும் வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி இல்லை இந்த லெவல்ஸ்லாம் உடைக்கல market அப்படிங்கிற பட்சத்தில் கேப் அப் அப்படின்னா 600க்கு மேலே market நிற்கிது அப்படின்னா நம்ம திரும்ப வந்து லாங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். நாளைக்கு ஒரு கேப் டவுன் கிடச்சிது அப்படின்னா market வந்து சடனாக மேலே போகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி நல்லா மேலே போன market நல்லா பை ஆச்சு அப்படின்னா நல்லாவே மேலே போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இருந்தாலும் நாளை மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் மிக மிக கேர்ஃபுல்லாக இருக்கிறது பெட்டர் தான். ஏன்னா ஃப்ளக்சுவேஷன் அதிகமாக இருக்கிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இதுதான் நாளைக்கான நிஃப்டினுடைய லெவல்ஸ். இந்த லெவல்ஸ் இங்கேருந்து சப்போர்ட் எடுக்கிறது நல்லா மேலே போச்சு அப்படின்னா மேலே போகும். அப்படி நல்ல ஒரு கேப் டவுன் கிடச்சிது அப்படின்னா அங்கேருந்து ரீட்ரெஸ்மெண்ட், அதாவது 450லேருந்து ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்துச்சு அப்படின்னா market நல்லா புல்லிஷ் ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. நாளை மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் 24,500 வந்து ஒரு பாயிண்ட்ஸ் பிலோ வந்து பார்த்திங்க அப்படின்னா செல்லிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த சப்போர்ட்டை எடுத்து மேலே போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளை மார்க்கெட்டினுடைய மிட் பாயிண்ட். 24,500க்கு மேலேயே market இருந்துச்சு அப்படின்னா லாங்கை வந்து கன்சிடர் பண்ணுங்கள். அதை உடச்சிருச்சு அப்படின்னா ஷார்ட்டை வந்து கன்சிடர் பண்ணுங்கள். இதுதான் நாளை மார்க்கெட்டினுடைய நிஃப்டினுடைய லெவல்ஸ். இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.